மதனசேனையின் கதை விக்ரபாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தில் இருந்து வேதாளத்தை பிடித்து கட்டிக்கொண்டு வரும்போது வேதாளம் மறுபடியும் பின்வரும் கதையை சொல்ல ஆரம்பித்தது மன்னாதி மன்னர்களையெல்லாம் ஏவல் கொள்ளும் வீரபாகு என்னும் மகாராஜன் என்னும் நகரம் ஒன்று இருந்தது அந்த காலத்தில் வாணியம் இருந்ததால் அங்கே வணிகர்களுக்கெல்லாம் தலைவராக அர்த்ததத்தர் என்னும் தன வணிகர் ஒருவர் தலை சிறந்து விளங்கினார் அவர் தலை போனாலும் சொன்ன சொல் தவறாத நாணயஸ்தரன பெருமை பெற்றிருந்தார் அவருக்கு தனதத்தன் என்ற குமாரனும் மதுனசேனை என்ற குமாரத்தையும் இருந்தார்கள் மதனசேனை ஆடவர்களின் மனதில் மோகப்பூர் மூட்டும்படியான கவர்ச்சி படைத்தவளாயிருந்தாள் அவள் மிகவும் வெகுளி பெண் கள்ளங்கபடி இல்லாதவள் எதற்கும் கலங்காதவள் குணவதி தந்தையைப் போலவே சொன்ன சொல் தவறமாட்டாள் உயிரே போவதாயிருந்தாலும் தன் வாக்கை காப்பதே தன் குலதர்மம் என நம்புபவள் ஒரு நாள் மதனசேனை தோட்டத்தில் தன் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது அவளுடைய தமையனின் பிராண சிநேகிதனான தருமதத்தன் என்பவன் அவளை பார்க்க வந்தான் சின்னஞ்சிறு வயதில் அவளோடு விளையாடியும் நெருங்கி பழகியும் வந்தவனுமாகியால் அவனுடைய நெஞ்சில் ஆழமாக பதிந்து கிடந்த அன்பின் வேர் அவளை பருவ மலர்ச்சியில் கண்டதும் மோக கொடியாக தழித்துவிட்டது மதனசேனையின் மீது தருமதத்தன் தீராத மயில் கொண்டு விட்டான் பூந்தோட்டத்தில் புன்னகைச் சோலையாய் தோழிகளின் நடுவே கும்மாளமிடும் அவளை பகல் நேரம் முழுவதும் பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டவாறே தர்மதத்தன் தன் பொழுதை போக்கினான் அவள் வீடு திரும்பியதும் அவளை தனித்து சந்திக்க முடியாமல் சோகத்துடன் அவன் தன் இருப்பிடத்தை அடைந்தான் இரவு முழுவதும் தூக்கம் வராமல் தர்மதத்தன் தன் படுக்கையில் கிடந்து புரண்டான் அவனை உறவினரும் அவன் கூறவில்லை நள்ளிரவுக்குப் பிறகு தூங்கி போனான் அப்போதும் அவன் தன் காதலியை சந்தித்து கொஞ்சி மகிழ்வதாகவே கனவு கண்டு வந்தான் அவன் மோகம் அவ்வளவு தூரம் தலைக்கேறியிருந்தது மறுநாள் காலையில் அவன் கண் வெடித்தவுடன் புறப்பட்டு முதல் நாள் மதனசேனையை கண்ட அதே பூந்தோட்டத்தை அடைந்தான் மதனசேனை தன் தோழிகளுக்காக தோட்டத்தில் தனியாக காத்திருந்தாள் உடனே தருமதத்தன் அது சமயம் என கருதி மதனசேனையிடம் தன் காதலை தெரிவித்து தன் ஆவலை பூர்த்தி செய்யுமாறு வேண்டினான் அவளும் அவன் நிலைக்காக பச்சாதாபப்பட்டாள் ஆனால் அவளுக்கு விபரம் தெரிவதற்கு முன்பாகவே அயலூரிலுள்ள சமுத்திரதத்தன் என்கிற வணிககுமாரனுக்கு மதனசேனையை மனமுடிப்பதாக அவளுடைய தகப்பனார் வாக்குறுதி கொடுத்துவிட்டார் இனி தலை போனாலும் தந்தை வாக்குறுதியை தவறமாட்டார் என்பதும் மதனசேனைக்கு தெரியும் அதனால் அவள் கனிவுடன் கண்களில் நீர் துளிக்க தருமத்தத்தனை நோக்கி நான் ஒரு கன்னிப்பெண் என்னை ஏற்கனவே வேறொரு வணிக குமாரருக்கு மனம் முடித்து கொடுக்க நிச்சயமாகிவிட்டது சிறிது காலத்திற்குள்ளாகவே எப்படியும் விவாகம் நடந்தே தீரும் ஆகவே உங்களது காதலானது மனம் பெற வழியே இல்லை யார் கண்ணிலும் படாமல் வந்த வழியே திரும்பி சென்று விடுங்கள் இல்லாவிட்டால் வீண் அபவாதம் ஏற்படக்கூடும் என்று எவ்வளவோ நல்வார்த்தைகள் சொல்லி தடுத்தும் தருமத்தனின் மோகம் அடங்கவில்லை பருவம் குலுங்கும் அவளுடைய புத்திள மழகை காண காண நெஞ்சிலே அடக்க முடியாத ஓர் ஆசையின் உத்வேகமாய் கொழுந்து விட்டெறிந்தது எது வேண்டுமானாலும் மரட்டும் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது கேட்ட மோகத்தின் வேகத்தால் அந்த கணமே அவன் தன்னை பலவந்தம் செய்வானோ என்று தோன்றியது அவள் தர்மதத்தனை நோக்கி தருமதத்தா உன்னுடைய நோக்கம் பிசகானதென்றாலும் உன்மீது எனக்கு கோபம் ஏற்படவில்லை என் கண்ணி அழகுதான் உன்னை இவ்வாறு தூண்டுகிறது அதை நீ ஒருமுறை பருகிவிட்டால் உன் மோகம் தீர்ந்து போகும் என்பது எனக்கு தெரியும் ஆனால் உன் ஆசையை இப்போது அடக்கிக்கொள் நான் கன்னிப்பெண் கல்யாணமாகும் முன் கன்னித்தன்மையை அழிப்பதனால் உனக்கு மகா தோஷம் உண்டாகும் முதலில் எனக்கும் அந்த வணிக கல்யாணம் முடியட்டும் அதனால் என் தந்தைக்கும் கன்னியாபலம் கிட்டட்டும் அதன் பிறகு உன்னை சந்திக்க ஒரு நாள் நானாகவே வருகிறேன் என்றாள் மதனசேனை தாமரையிலே ஒரு வண்டு தேன் அருந்திய பிறகு மற்றொரு வண்டு அதை அடையுமா பிறன் ஒருவன் தொட்ட பெண்டை நான் தொடமாட்டேன் உன் அழகின் முதல் மலர்ச்சி எனக்குத்தான் முதலில் சமர்ப்பணமாக வேண்டும் என்றான் தருமதத்தன் இவ்விதம் அவன் சொன்னவுடன் மதனுசேனை காதலித்த கன்னிகையின் அழகு முதலில் உனக்குத்தான் உல்லாசம் தர வேண்டும் என்கிறாய் அப்படியானால் எனக்கு கல்யாணம் ஆனவுடனேயே நான் உன்னை அடைகிறேன் அதன் பிறகே கொண்ட கணவனை அடைவேன் என் கணவர் என் அழகை ரசிக்கும் முன் கன்னித்தன்மை அழியாதவளாகவே சூடாத மலராகவே உன்னிடம் ஒரு நாள் வருவேன் என்று தெரிவித்தாள் அப்படி அவள் சொன்ன பிறகும் காதலனுக்கு திருப்தி ஏற்படவில்லை அவள் சத்தியம் செய்து கொடுத்த பிறகே அவளை போகவிட்டான் கல்யாணத்திற்கு நிச்சயித்த நாளும் வந்தது முகூர்த்தமும் நடந்தது புருஷன் வீட்டை அடைந்து மதனசேனை பகல் முழுவதும் குதூகலத்துடன் இருந்தாள் ஆயினும் இரவு வந்து புருஷன் அவளை நெருங்கியதும் அவள் கண்ணீர் விட ஆரம்பித்தாள் அதைக் கண்ட அவள் கணவன் அவள் தன்னை விரும்பவில்லை என்று நினைத்து அவளை நோக்கி பெண்ணே நீ என்னை நேசிக்காவிட்டால் நானும் உன்னை தொட விரும்பவில்லை ஆகவே உன் உள்ளத்தை கவர்ந்த காதலன் எவனோ அவன் யாராக இருந்தாலும் சரி அவனிடம் செல் என்று சொன்னான் இதை கேட்டவள் தன் தலையை கவிழ்த்து கொண்டு நா தழுத்தழுக்க பின்வருமாறு சொன்னாள் நான் உங்களை என் உயிரினும் அதிகமாக நேசிக்கிறேன் ஆயினும் நான் சொல்வதை தாங்கள் சாவதானமாக கேட்க வேண்டும் முதலில் எனக்கு தங்கள் மன்னிப்பு அளிப்பதாக வாக்குறுதி அளித்தால்தான் நான் சொல்லுவேன் மனைவி இவ்விதம் கேட்டவுடன் கணவன் வேண்டா வெறுப்பாக அவள் வேண்டுகோளுக்கு இசைந்தான் அவளும் வெட்கமும் பயமும் பிடித்து கொள்ள கவலையுற்று தன் கதையை சொன்னாள் ஒரு நாள் நான் தோட்டத்தில் தனியே இருக்கையில் என் தமையனுடைய நண்பரான தருமதத்தனை என்னை கண்டு மையல் கொண்டு அவன் மோகத்தை என்னிடம் தெரிவித்தான் அவன் என்னை பலாத்காரம் செய்ய போகும் தருணத்தில் என் தந்தைக்கும் கன்னியாதான பலனை அளிக்கவும் வீண் அபவாதத்துக்கு இடம் கொடுக்காமல் இருக்கவும் நினைத்து எனக்கு கல்யாணம் ஆனவுடன் கணவனை அடைவதற்கு முன்னதாக அவனிடம் வருகிறேன் என்று அவனுக்கு வாக்குறுதி அளித்து அவனை அனுப்பினேன் ஆகவே என் வாக்கை நான் இப்போது காப்பாற்ற வேண்டும் என் குழந்தை பருவத்திலிருந்து நான் உண்மையாக நடந்து வருகிறேன் கொடுத்த வாக்கை காப்பதே எங்கள் ஆகவே அதை மீறாமல் போய் பார்த்துவிட்டு தங்களை அனுமதி அளிக்க வேண்டும் என்று வேண்டினாள் இதை கேட்ட கணவனுக்கு இடியுண்டது போல் இருந்தது என்ன செய்வது என்பது விளங்கவில்லை ஆயினும் கொடுத்த வாக்கை மீறுவதற்கு இல்லை அவள் வேறு ஒருவன் மீது நாட்டம் கொண்டிருந்தாலும் இல்லாவிட்டாலும் வாக்குறுதியின் பிரகாரம் அவள் போகத்தான் வேண்டும் நான் எதற்காக அவளை தடுக்க வேண்டும் இவ்விதம் நினைத்த சமுத்திர தத்தன் தன் மனைவியை நோக்கி உன் சத்தியத்தை காப்பாற்ற கல்யாணமாகியும் கன்னியாகவே போ என்று அவள் இஷ்டப்படியே போக அனுமதி கொடுத்துவிட்டு அவள் முகத்தை கூட பாராதபடி வேறு புறம் திரும்பி படுத்துக்கொண்டான் மதுனசேனை எழுந்து முக்காடிட்டு கொண்டு தன் புருஷன் வீட்டை விட்டு காதலன் ஊருக்கு கிளம்பினாள் நடுநிசியிலே உலகமே அறியாதபடி கணவனின் காதலனின் நடுவே சிறு காடு ஒன்றுதான் இருந்தது அந்த காட்டில் பயங்கரமான வழிப்பறி கல்வன் ஒருவனும் இருந்தான் அந்த நள்ளிரவிலே மட்டும் தனியே போவதைப் பார்த்த வழிப்பறி கள்ளன் அவளை நோக்கி பாய்ந்து வந்து முந்தானையின் முனையை பற்றி இழுத்து அவளை பிடித்து கொண்டான் நீ யார் எங்கே போகிறாய் என்று கேட்டான் அதை கேட்ட அவள் பயந்து விட்டாள் எனினும் அவள் அதை பற்றி உனக்கென்ன என்னை விட்டுவிடு நான் அவசரமாக போக வேண்டும் என்றாள் நான் திருடன் உன்னை விட்டு விடுவேனா என்று கேட்டான் அவன் அப்படியானால் என் நகைகளை எடுத்துக்கொள் என்று மதனசேனை சொன்னாள் பார்த்தவர்களை மயக்கும் பெண்கள் குலத்துக்கே ஆபரணமான உன்னை விட்டுவிடுவேனா உன்னை விட்டுவிட்டு இந்த கல் நகைகளை பற்றியா நான் யோசிக்க போகிறேன் என்று அந்த பயங்கரக் கள்ளன் <என்று> சிரித்தான் அவன் முன் மெல்லிய மல்லிகை பூவை போல் துவளும் மதனசேனை போனாள் கள்ளனின் விழிகளிலே வீசும் மோக வாடையையும் அவனுடைய பசியையும் அவள் ஐயோ என் அழகால் யோக்கியர்களும் அயோக்கியர்களாக மாறுகிறார்களே ஆனால் என் உள்ளத்தின் அழகால் கெட்டவனும் நல்லவனாக மாறக்கூடாதா என ஏங்குகிறேனே என்று மதனசேனை பலவாறாகவும் புலம்பினாள் ஆனால் திருடனோ அவளுடைய அலாதியான அழகென்னும் ஆவரணத்தை தான் பிடிவாதமாக விரும்பினான் திருடனே என் கண்ணித் மட்டும் திருடாதே அதை முதன் முதலாக என்னிடமிருந்து திருடிக்கொள்ள கொள்ள வாக்குறுதி பெற்றவன் வேறொருவன் இருக்கிறான் அந்த திருடனிடம் போகத்தான் இந்த அர்த்தராத்திரியில் கணவன் அனுமதியுடன் கிளம்பி வந்திருக்கிறேன் என்று அவள் தன் கதையெல்லாம் அவரிடம் சொல்லி வேண்டினாள் தருமதத்தனிடம் நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்குத்தான் காட்டுப்பாதை என்றும் கலங்காமல் நடுநசியில் கணவன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறேன் அதை காப்பாற்ற நீ மனமிழகி அனுமதி கொடு சத்தியம் காப்பது எங்கள் குல தர்மம் இப்போது என்னை விட்டுவிடு என்னை காதலித்தவனிடம் கல்யாணமாகியும் கன்னியாகவே என் அழகை முதல் பலி கொடுத்து என் வாக்கை காப்பாற்றி விட்டு மறுபடி உன்னிடம் வருகிறேன் நிச்சயம் இதே இடத்திற்கு வருகிறேன் நான் திரும்பி வரும்போது நீ இங்கே இருந்தால் உன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்னை நம்போ இது சத்தியம் என்று மதனசேனை வாக்குறுதி கொடுத்தாள் இதை கேட்ட திருடன் அவள் வார்த்தையில் ஓரளவு நம்பிக்கை கொண்டு அவள் தன் சொல்லை மீறமாட்டாள் என்று என்னவோ ஒன்று அவன் மனசாட்சியில் உறுத்தவே மதனசேனைக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு அவள் திரும்பி வருவதை எதிர்நோக்கி அங்கேயே தங்கியிருந்தான் இவ்வாறு மதனசேனை தன் கன்னித்தன்மையை தன் கணவனுக்கு நிவேதிக்காமல் கள்ளனிடம் பறிகொடுக்காமல் காதலனிடம் பலிகொடுக்க வந்து சேர்ந்தாள் தருமத்தத்தனோ அவளை கண்டதும் தலை குனிந்தான் அவளுடைய கதையெல்லாம் கேட்டதும் அவளை ஏறிட்டு பார்க்கவே அவன் கண்கள் கூசின இதோ பார் கொடுத்த வாக்கின்படி கல்யாணமாகியும் பசுமை மாறாமல் புதுமை மறையாமல் வழிப்பறி கள்ளனிடம் சிக்கியும் எச்சர் ஆகாமல் கன்னி உன்னிடம் வந்திருக்கிறேன் இந்த ஓர் இரவில் அவ்வளவையும் உன்னிடம் பலி கொடுக்க வந்திருக்கிறேன் அருகில் வா ஏறிட்டு பார் என்னை என்றாள் மதல் சேனை அதை கேட்டதும் தருப்பதத்தினால் அவளை ஏறிட்டு பார்க்க முடியவில்லை உடம்பெல்லாம் சிலிர்த்தது மதுனசேனா உன் கணவனின் பெருந்தன்மையையும் ஒரு வழிப்பறி கள்ளனின் பெருந்தன்மையையும் விட என் மனது குறுகியதல்ல என்னிடம் பதிதையாக வந்தவள் இந்த இரவில் என் வீட்டை விட்டு புனிதவதியாகவே போய்விடு சொன்ன சொல் தவறாமல் நடந்து கொண்ட உன் நடத்தை என்னை புது மனிதனாக்கிவிட்டது என் காதல் கள்ளனின் இருதயத்தையும் விட குறுகலானதோ குரூரமானதோ அல்ல என்று தர்மதத்தன் கூறி அந்த மங்கையை திருப்பி அனுப்பிவிட்டான் அவளும் சரி என்று அந்த இடத்திலிருந்து கிளம்பி வழியிலே தனக்காக காத்திருந்த திருடன் இருக்குமிடம் வந்து சேர்ந்தாள் அவளை கண்டவுடனே போன இடத்திலே என்ன நடந்தது என்பதை சொல் என்று அந்த திருடன் கேட்டான் அவளும் நடந்தது நடந்தபடி தருமதத்தன் எவ்விதம் தன்னை தொடாமல் திருப்பி அனுப்பிவிட்டான் என்பதை கூறத் தொடங்கி தருமதத்தனுக்கு இப்போதுதான் கண் திறந்தது கள்ளனுக்கு இருக்கும் இதயம் காதலனுக்கு இராதா என்று சொல்லி என்னை கன்னி பெண்ணாகவே திருப்பி அனுப்பிவிட்டான் என்றாள் அதை கேட்டதும் கள்ளன் கண்ணீர் வடித்தான் அப்படியானால் விட்டு விடுகிறேன் உன் நேர்மையை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் விலைமகளும் கண்டு மிரண்டோடும் பயங்கர கள்ளனான என்னிடம் குலமகள் வந்திருக்கிறாய் சத்தியம் காக்க உன்னை போல் ஒரு பெண்ணை என் வாழ்நாளில் கண்டதில்லை உன் நகைகளும் எனக்கு வேண்டாம் நீயே எடுத்துக்கொண்டு புனிதவதியாக வீடு சேர் இருதயம் என்ற விலைமதிப்பற்ற நகை எனக்கு உன்னால் கிடைத்திருக்கிறது அதுவே இனி என் ஆயுள் முழுதுக்கும் போதும் என்று சொல்லி அவளை விடுவித்து அவள் வீடு வரையில் காவலாக துணை வந்து அவளை வீட்டில் சேர்த்துவிட்டு போனான் கள்ளன் இவ்விதம் அவள் தன் கற்புக்கு பங்கம் ஏதும் நேரிடாமல் திரும்பி வீடு வந்து சேர்ந்தாள் உடனே அவள் நேராக தன் கணவனிடம் சென்றாள் அவளை கண்ட கணவனும் நடந்ததை விசாரித்தான் அவளும் ஒன்று விடாமல் முழுவதையும் தெரிவித்தாள் தன் உடல் அழகால் ஒழுக்கம் கடவிருந்த இருவர் உள்ள தூய்மையாகி நல்லவர்களாக மாறிய விந்தையையும் குறிப்பிட்டாள் தன் மானத்தையும் குடும்ப கௌரவத்தையும் இழக்காமல் காப்பாற்றிய உள்ளம் படித்த அவளை அவன் மறுபடியும் அவளுடன் ஆனந்தமாக மனவாழ்க்கை நடத்தி வந்தான் இவ்விதம் கதையை மயானத்தில் வேதாளம் சொல்லி முடித்துவிட்டு பிக்ரமாதித்தனை நோக்கி ராஜனே இந்த கதையில் கணவன் காதலன் கள்ளன் ஆகிய மூவரும் பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள் என்றாலும் மூவரில் யாருடைய செயல் மிகவும் சிறப்பானது என்று கேட்டது அதற்கு விக்ரமாதித்தன் பின்வருமாறு பதில் சொன்னான் கணவன் காதலன் ஆகிய இருவரும் நாணயம் மிக்க வணிக குலத்தை சேர்ந்தவர்கள் நாணயம் கெட்ட இருதயம் என்று மனித சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட கள்ளன் இருதயத்தோடு பெருந்தன்மையாக நடந்து கொண்ட செயலே மிகவும் சிறப்பானது கணவனாகப்பட்டவன் தான் மணந்து கொண்ட மனைவியை வெளியே போக அனுமதித்தது பெருந்தன்மையானது என்றாலும் காலகதியால் காதலனுடைய பழைய மோகம் தணிந்து போயிருக்கலாம் என்றோ அவளுடைய கணவனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்து போய்விட்டதால் மறுநாள் மனஸ்தாவம் சமுதாய புறக்கணிப்பும் ஏற்படும் என பயப்பட்டிருக்கலாம் என்றோ கருதலாம் அல்லவா ஆனால் நள்ளிரவில் அஞ்சா நெஞ்சுடன் யாருக்கும் பயப்படாமல் திருட்டுத் தொழில் செய்யும் ஒரு வழிப்பறி கள்ளன் அழகான அந்த பெண்ணை சிறிதும் தொடாமல் அவளுடைய நகைகளையும் கொடுத்து திருப்பி அனுப்பிய சேலே மிகவும் பெருமைப்படத்தக்கதாகும் ஆகையால் கள்ளலின் பெருந்தன்மைதான் மிகவும் சிறப்பானது இவ்விதம் விக்கிரமாதித்த மகாராஜன் விடியளித்ததும் வேதாளம் கட்டவிழ்த்துக் கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தில் தலைக்கீடாக தொற்றிக்கொண்டது கதை கேட்டீர்கள் வழங்கியவர் ஆர் ஜே ஜெயஎம் மூன்று தேவியர் கதை கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்